சாய்தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். அஞ்ஞானம் என்னும் இருளை போக்க அல்லது அஞ்ஞானம் என்னும் அகங்காரத்தை அழிக்க என்ன செய்ய வேண்டும்? அகங்காரம் அப்படின்றதே ஒரு அஞ்ஞானம் தான். இந்த அகங்காரம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இது இந்த சித்தம் புத்தி மனம் அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 4 பிரிவுகளாக 4 அடுக்குகளாக நம்மளுடைய முன்னோர்கள் இதை வகுத்து வச்சுருக்காங்க. இதை விஞ்ஞானத்தில் மனசு அப்படின்ற ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவாங்க. மேல் மனம், அடிமனம், முனிமனம் இப்படிலாம் சொல்லுவாங்க. மனம் என்பது ஒரே ஒரு மனசு தான் மனுஷனுக்கு, 10 மனசெல்லாம் கிடையாது. ஆன்மாக்கிட்ட ஒரு மனசு இருக்குது. சராசரியாக நம்மளுடைய இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய மனம்தான் இந்த சித்தம் புத்தி மனம் அகங்காரம் அப்படின்றது. ஆனால் ஆன்மாக்கிட்ட இருக்கிற மனசு ஒரே மனசு தான். அதுக்கிட்ட எல்லாம் வேறு எதுவும் கிடையாது. அது அறிவு, சித்தம், புத்தி, மனம் எல்லாமே ஒன்றாயிடுச்சு அங்கே ஆன்மாக்கிட்ட இருக்கிற மனசு. இந்த சராசரியாக இயங்கி கொண்டிருக்கிற மனசு கூட தான் இந்த அகங்காரம் அப்படின்ற ஒரு கூறு தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அகங்காரம் அதிகமாக உள்ள மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. இந்த முரட்டுத்தனமாக இருக்கிற மனிதர்கள் கொஞ்சம் இவங்களை ஆன்மீகத்துக்குள்ளே திருப்பிட்டோம்னா பிரமாதமாக இவங்க மாறிடுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்கள இதுக்குள்ளே இழுத்துட்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்கள கேள்விகள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க இந்த அகங்காரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கிறவங்கள கடவுள் நம்பிக்கையை கூட அற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் இந்த அகங்காரம் உண்டான மனிதர்கள். அப்போ இந்த அகங்காரத்துக்கு நாம் என்ன தான் பண்ணுறது, இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இது பிறவி தொடராகவே வரக்கூடியது. ஒரு மனிதன் அகங்காரத்திலேயே ரொம்ப இருக்கிறான் அப்படின்னா அவன் இந்த ஜென்மத்தில் அது ஆவறதில்லை, பல ஜென்மத்திலேயே பல ஜென்மங்களாகவே அவன் அகங்காரமாகவே இருந்து இருந்து இந்த அகங்காரம் ரொம்ப ஒரு உச்சத்துக்கு போகும்போது அவன் ரொம்ப மோசமான ஒரு மனிதனாக இந்த சமூகத்திலேயே ஊடாடி கொண்டு இருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி இவங்க கவலைப்படவே மாட்டாங்க. இந்த அகங்காரம் உள்ள மனிதர்கள் நீங்கள் உங்கள் முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பாங்க, உங்கள் பின்னாடி ஒருத்தர் வர்றாருன்றதை பற்றி கூட யோசிக்க மாட்டோம், துப்பிட்டு போவாங்க. அவங்க துப்புறது அப்படியே உங்கள் மேலே படும். திருப்பி இங்கே கேள்வி கேட்டீங்கன்னா அடிக்க வந்துடுவாங்க. நான் அப்படி தான் துப்புவேன், ஏன் இஷ்டம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேசக்கூடியவங்க தான் எந்த இடத்துலையுமே ஒரு முறையை கையாள மாட்டார்கள். ஒரு நீண்ட வரிசை நிற்கிதுன்னா அந்த வரிசையில் நின்று அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆளுக்கு முன்னாடி போய் வாங்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு குறுக்கு வழியை நாடுவார்கள். எல்லாமே இந்த அகங்காரம் உள்ள மனிதர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியை தான் அதிகமாக பின்பற்றுவாங்க. இப்போ இந்த குறுக்கு வழியை அதிகமாக பின்பற்றுறதால என்ன ஆகுதுன்னா, ஏகப்பட்ட பாவங்களை அவங்க சேர்த்து வச்சுப்பாங்க. மொத்த மொத்தமாக சேர்த்து வச்சுப்பாங்க. இன்னும் மூட்டை மூட்டையாக கூட சேர்த்து வச்சுப்பாங்க இந்த பாவத்தை. இந்த பாவத்துக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த அகங்காரம் அப்படின்னு தான். இந்த அகங்காரம் ஏன் இதை முக்கியமாக நம்மளுடைய மனித வாழ்விலே பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த விதமான தவறுகள் செய்தாலும் எந்த விதமான குற்றங்கள் செய்தாலும் அதற்கு வந்து ஒரு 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 தண்டனை உண்டு. அந்த தண்டனை கொஞ்சம் எளிமையான முறையில் தண்டனையும் உண்டு. இந்த ஜென்மத்தில் செய்கிறது அடுத்த ஜென்மத்துக்கு கூட அது வந்து ட்ராவல் ஆகக்கூடிய சில குற்றங்கள்லாம் உண்டு. ஆனால் இந்த ஜென்மத்தில் செய்கிற தவறு இந்த ஜென்மத்திலேயே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு இது எதுன்னா அதுதான் அகங்காரம். அகங்காரம் கொண்டு எந்த மனிதன் பேசுகிறானோ, அகங்காரம் கொண்டு எந்த மனிதன் செயல்படுகிறானோ அவனுக்கு வந்து ஆயுசு கெட்டி கிடையாது, ஆயுசு அல்ப ஆயுசு தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பல ரவுடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரவுடிகளுடைய அடிப்படை பேஸே இந்த அகங்காரம் தான். இந்த அகங்காரத்தை கொண்டு தான் ரவுடிகள் செயல்படுவார்கள். ரவுடிகள் நீண்ட காலம் வாழ மாட்டார்கள். காரணம் என்னென்னா, கடவுளுக்கே அது வந்து பிடிக்காத செயல் என்னென்னா நான் அப்படின்ற அந்த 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 எண்ணம் தான். எல்லாமே என்னுடையது, எல்லாம் நான் செய்கிறேன், என்னை மிஞ்சி இங்கே எதுவுமே கிடையாது அப்படின்னு கடவுளுக்கு இணையாகவே தங்களை வந்து அங்கே முன்னிறுத்தக்கூடிய அந்த ஒரு செயல் தான் இந்த அகங்காரம் அப்படின்றது. இவங்க இந்த மனசு சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, சித்தம் புத்தி சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. அகங்காரம் கொண்டே செயல்படுவார்கள். எண்ணங்கள் அவர்களுக்கு உருவான உடனே அகங்காரத்துக்கிட்ட போயிடும் நேராக. இந்த இடையில இருக்கிற மூணுமே செயல்படாது அவங்களுக்கு. அடிக்கணும்னு நினச்சா உடனே அடிப்பாங்க, வெட்டணும்னு நினச்சா உடனே வெட்டிடுவாங்க. அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அப்போ இது மாதிரி அந்த அகங்காரமுற்ற மனிதர்களுக்கு சீக்கிரமே வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து மரணம் என்பது அவர்களுக்கு வந்து சம்பவித்தே தீர வேண்டும். படத்தை திருவிளையாடல் படத்தில் வந்து கண்ணதாசன் ஒரு நாள் போதுமா அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நான் என்ற அகங்காரத்தை தான் முன்னிறுத்தி தான் அந்த பாடலே வடிவமைக்கப்பட்டிருக்கும். எல்லாமே வந்து நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்ட்டே போயிட்டே இருப்பார். இந்த இசைக்கே நான் தான் வந்து முதல்வன், இசையே நான் தான் படைத்தேன் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும். கடைசியாக அந்த வார்த்தையை முடிக்கும்போது கானடா என் பாட்டு தேனடா இசை தெய்வம் நானடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை முடித்திருப்பார். அவர் எவ்வளோ பெரிய இசை ஜாம்பவனாக இருந்தாலும் இந்த அகங்காரம் கொண்டு அவர் வந்து அங்கே பேசும் பொழுது இறைவனே அங்கே வந்து சம்பவிக்க வேண்டிய ஒரு ஒரு சூழல் அங்கே உருவாகிடுது. இப்படி தான் இந்த அகங்காரத்துக்கு உண்டான ஒரு விளைவு. அந்த படத்தில் வந்து அந்த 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 பாடகர் வந்து மிகப்பெரிய இசை புலமை வாய்ந்தவராக இருந்தாலும் அகங்காரத்தை அங்கே வந்து முன்னிறுத்துறார். அவர் நான் என்ற அகங்காரத்தை முன்னிறுத்துறார். அப்போ நான் என்ற அகங்காரத்தை முன்னிறுத்ததால் இறைவன் வந்து அவர் அழிக்கலை. காரணம் என்னன்னா சொன்னால் புரிஞ்சுக்குவான். காரணம் என்னென்னா ஒரு இசைக்கலைஞன்றதால அவன் சொன்னால் புரிஞ்சுக்குவான்றதால அவருக்கு நேரடியாகவே இறைவன் தோன்றி அவருக்கு வந்து புத்திமதியை புகட்டி அவரை வந்து நல்வழியில் எடுத்துகிட்டு வர்றாரு. ஆனால் இதே வந்து ஒரு ரவுடிக்கு வந்து அவரை வந்து புத்திமதி பூட்ட முடியுமா? முடியாது. வேறு வழி இல்லை, அவனை அழிச்சு தான் ஆகணுன்ட்டு கடவுள் அவனை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் சட்டத்தின் மூலமாகவோ இல்லை வந்து அதிகாரிகளின் மூலமாகவோ அவங்கள வந்து அழிச்சிடுறாங்க அந்த ரவுடிகளை. இது மாதிரியான அகங்காரம் கொண்ட மனிதர்கள், நான் தான், எனக்கு தான் தெரியும், எல்லாமே நான் தான் அப்படின்னு பேசக்கூடிய மனிதர்கள் இறைவனுக்கு எதிரானவர்கள். இறைவனுக்கு எதிரான எந்த ஒரு பேச்சும், இறைவனுக்கு எதிரான எந்த ஒரு செயலும் செஞ்சால் உடனே அவங்களுக்கு வந்து அந்த ஜென்மத்திலே தண்டனை கிடைக்கும். நீங்கள் வேறு எந்த தவறுகள் செஞ்சாலும் உங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்காது, அது தள்ளி தள்ளி போய் தான் கிடைக்கும். ஆனால் இது போன்ற அகங்காரம் கொண்டு செய்யக்கூடிய, அகங்காரம் கொண்டு பேசக்கூடிய எந்த ஒரு பேச்சும் எந்த ஒரு செயலும் உடனே உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துவிடும். அது மோசமான தீர்வாக இருக்கும். அதனால் இந்த அகங்காரத்தை விட்டுவிட்டு நல்ல மார்க்கத்தில் பயணம் பண்ண வேண்டும். நல்ல ஒரு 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 ஒழுக்கத்தை, நல்ல ஒரு நெறியை, நல்ல ஒரு அறநெறியை மனிதர்கள் கையாள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.